வணக்கம். நாம இன்னைக்கு மேச ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களையும் தமிழ் புத்தாண்டு பலன்களையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த இரண்டு பலன்களையும் ஒன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம், இந்த தமிழ் புத்தாண்டு பிறந்து ரெண்டு வாரத்துல, அதாவது சித்திரை பதினெட்டாம் தேதி மே ஒன்னாம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சி ஆகுறதுனால ரெண்டையும் தனித்தனியா போடாம இரண்டு பலன்களையும் ஒரே வீடியோல போடுறோம். அப்ப ரெண்டையும் சேர்த்து நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தெளிவும் கிடைக்கும், ரொம்ப ஈஸியா நீங்க புரிஞ்சிக்க முடியும். மேச ராசியில் இருக்கிற நட்சத்திரம் வந்து அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம். அதுல அஸ்வினியும் பரணியும் நாலு நாலு பாதமும் மேச ராசியில இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தோட முதல் பாதம் மேச ராசியிலையும் ரெண்டு மூணு நாலாம் பாதம் ரிஷப ராசியில இருக்கும். இந்த மேச ராசியோட அதிபதி செவ்வாய் பகவான். இங்க வந்து உச்சம் பெறும் கிரகம் சூரியன். அதனாலதான் சித்திரை மாதம் வெயில் அதிகமா அடிக்குது. அக்னி நட்சத்திரமும் சித்திரை வைகாசிலேயே வர்றதுக்கு காரணம் மேச ராசிக்கு இந்த இரண்டு பலன்களையும் ஒன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தரலாம். அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட அதிபதி கேது, பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களோட நட்சத்திர அதிபதி சுக்கிரன், கார்த்திகை நட்சத்திரம் அதிபதி வந்து சூரியன். அப்படிப்பட்ட மேச ராசிக்கு கடந்த ஒரு வருஷமாவே இந்த குரு பெயர்ச்சி பெரிய அளவுல இல்ல, சோபகிருது வருஷமும் பெரிய அளவுல இல்ல. இந்த நாற்பத்தி எட்டு நாள் கடைசியா இருக்கிற இந்த நாற்பத்தி எட்டு நாள் தான் ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு மேசராசி நினைச்சிருப்பாங்க. சில பேருக்கு அந்த மாற்றமே வந்திருக்காது. நிறைய பேர் அந்த நாற்பத்தி எட்டு நாள் வீடியோவை நீங்க மிஸ் பண்ணிருப்பீங்க. அப்படி மிஸ் பண்ணி இருக்கிறவங்க இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோவை போய் பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பாருங்க. அதுலதான் இந்த நாற்பத்தி எட்டு நாள் எப்படி இருக்குன்னு நம்ம போட்டிருப்போம். அந்த நாற்பத்தி எட்டு நாள் மாற்றம் வந்து உங்களுக்கு தொடர்ந்து இனி இருக்கும். அந்த நாற்பத்தி எட்டு நாள்ல நான் என்னெல்லாம் நடக்குன்னு சொன்னனோ அது எல்லாமே அப்படியே உங்களுக்கு தொடர்ற மாதிரியான கிரக அமைப்பு இந்த குரோதி வருடம் தரும். இது என்ன குரோதி வருடம்னா, தமிழ் ஆண்டுகளுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் இருக்கு. அறுபது ஆண்டுகள் மொத்தம் தமிழ் ஆண்டுகள். அதுல போன வருஷம் வந்து சோபகிருது வருஷம், இப்ப இருக்கக்கூடிய வருஷத்துக்கு பேரு குரோதி வருடம். இந்த குரோதி வருடம் அப்படின்னா அது என்ன மீனிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகை, அதே மாதிரி திருட்டு, கொள்ளை, இதையெல்லாம் குறிக்கக்கூடியது குரோதி. விரோதத்தையும் குறிக்கக்கூடியது குரோதி. அப்படிப்பட்ட இந்த குரோதி வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நிறைய பேருக்கு இருக்கும். அதே மாதிரி குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு எதிர்பார்ப்பு உண்டு. நிச்சயமாக மேச ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியும் சரி, இந்த குரோதி வருடமும் சிறப்பாக இருக்கும். எப்படி பொதுவா சொல்றேனா அப்படின்னா கிடையாது. ஒவ்வொரு ஆண்டையும் தமிழ் ஆண்டு ஒவ்வொன்னையும் பாடல்கள் மூலமாக அந்த ஆண்டு எப்படி இருக்கும்னு இடைக்காடர் சித்தர் வந்து பாட்டுல எழுதியிருக்கார். அந்த பாட்டை வைத்துதான் நம்ம பஞ்சாங்கத்துல ஒவ்வொரு ஆண்டும் எப்படி இருக்கும்னு பலன் எழுதுவோம். அந்த பலனின்படி இந்த குரோதி வருடத்தில் ராஜாவாக வந்திருக்கும் கிரகம் செவ்வாய். அந்த செவ்வாய் தான் உங்க ராசி அதிபதி. அப்ப உறுதியா உங்க கிரகமே ராஜாவா வந்திருக்குன்னா அப்ப இந்த வருடம் மேச ராசிக்கான வருடம். குரோதி வருடத்தில் அற்புதமான பலன்களையும் உன்னதமான பலன்களையும் பெறப்போவதுல முதல் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் மேச ராசி. ஏன்னா உங்க அதிபதி தான் ராஜாவாக இந்த ஆண்டு வந்திருப்பதால் மிகப்பெரிய பலன் கிடைக்கும். அதே மாதிரி சேனாதிபதியாக வந்திருக்கும் கிரகம் சுக்கிரன். அந்த சேனாதிபதியாக வந்திருக்கும் சுக்கிரன் வீட்டுலதான் மே ஒன்னாம் தேதி குரு பகவான் போய் அமர்ந்து ஓராண்டு இருக்க போறார். அப்ப எந்த மாதிரியான பலன் கிடைக்கும்? சுக்கிரன் வீடு அப்படிங்கிறது மேச ராசிக்கு இரண்டாம் வீடு, தனஸ்தானம். தனஸ்தானத்திற்கு தனகாரகன் வருவது சிறப்பு. உங்கள் இரண்டாம் அதிபதி சுக்கிரன், ஆனால் தனகாரகன் குரு பகவான். அவர் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்க போகிறார். அப்ப உறுதியாக நல்ல விதமான முன்னேற்றம், பொருளாதாரத்தில் உறுதியான ஏற்றம் கிடைக்கும் ஆண்டாக இந்த குரோதி வருடம் மேசராசிக்கு இருக்கும். இந்த வருடத்துல ஏன் குரு பெயர்ச்சியை மட்டும் போடுறீங்க அப்படின்னா, ராகு கேது பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ இந்த குரோதி வருடத்தில் இல்லை. அப்ப கவலையே பட வேண்டியதில்லை. ஒரே ஒரு பயிற்சி, அதுவும் வருஷம் பிறந்து ரெண்டு வாரத்துல நடந்துடும். அப்ப இந்த பலன் உங்களுக்கு ஓர் ஆண்டுக்குமே இது அப்படியே உங்களுக்கு நடைமுறைக்கு வரும். காரணம் என்னன்னா, உங்க ராசிக்கு பனிரெண்டுலையும் ஆறுலையும் இருக்கும் ராகு கேதுவையும் பதினொன்னில் இருக்கும் சனியையும் அதையும் வைத்துதான் இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நான் பலன் சொல்ல போறேன். அதே மாதிரி குரு இரண்டாம் வீட்டில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் இடத்தையும் பார்க்க போறார். ஆறாம் இடம் என்பது கன்னி ராசி, எட்டாம் இடம் என்பது விருச்சிக ராசி, பத்தாம் இடம் என்பது மகர ராசி. இதிலும் மேச ராசிக்கு ஒரு சிறப்பு உண்டு. என்ன அப்படின்னா, ஏழாம் பார்வையாக அவர் பார்க்கும் எட்டாம் இடம் என்பது விருச்சிக ராசி, அதன் அதிபதியும் செவ்வாய். அதே மாதிரி பத்தாம் இடம் என்பது மகர ராசி, அதன் அதிபதி சனி பகவான். ஆனால் அங்கே உச்சமடைவது செவ்வாய். உங்கள் ராசி அதிபதி உச்சமடையும் வீடு மகர ராசி, அந்த உச்சமடையும் வீட்டையும் குரு பகவான் பார்க்கிறார். அப்ப மிகப்பெரிய ஒரு அருமையான ஆண்டாக யாருக்கு எப்படி இருக்கோ, குரோதி வருடம்னா பகை, திருட்டு அப்படின்லாம் சொல்லியிருப்போம். ஆனால் அது பஞ்சாங்கம் சொல்லும் பொது பலன். மேச ராசியை பொறுத்த அளவில் கண்டிப்பாக இந்த குரோதி வருடம் நல்ல மாற்றத்தை, தொழிலில் ஏற்றத்தை, வியாபாரத்தில் முன்னேற்றத்தை, வேலையில் நிம்மதியை, திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண பாக்கியத்தை, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும் அமைப்பை என்று எல்லா விதத்திலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுத்து உங்களை திக்குமுக்காட வைக்கும் வருடமாக இந்த குரோதி வருடம் உங்களுக்கு இருக்க போகுது. உங்க ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துலதான் சனி பகவான் இருக்கிறார். இந்த வருஷம் பூரா அங்கதான் இருப்பாரு. அவர் வந்து மூணாம் பார்வையா உங்க ராசியையும், தன்னோட ஏழாம் பார்வையா உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும், தன்னோட பத்தாம் பார்வையால் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அந்த எட்டாம் இடம் விருச்சிக ராசி. இதையும் அடிப்படையா வச்சுதான் இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். ஏன்னா சனியும் நவர போறதில்லை, ராகு கேதுவும் நவர போறதில்லை, குருவும் எங்கேயும் போக போறதில்லை. இதை வச்சுதான் இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொன்னோம். எல்லா விதத்திலுமே கண்டிப்பா மேச ராசி முன்னேற்றம் அடைவீர்கள். கவலை இல்லாமல் தன்னம்பிக்கையோட நான் எடுத்த காரியங்களில் வெற்றி அடைவேன். எனக்கு தோல்வி என்பதோ, எனக்கு தடுமாற்றம் என்பதோ, எனக்கு இரக்கம் என்பதோ, எனக்கு சறுக்கல் என்பதோ என் வாழ்க்கையில் இருக்காதுன்னு முதல்ல நீங்க நம்பணும். எப்பவுமே எந்த வீடியோவை பார்த்தாலும் அதிலிருந்து தன்னம்பிக்கையும் தைரியமும் நம்பிக்கையும் தரக்கூடிய கருத்தை தான் நீங்க ஃபர்ஸ்ட் எடுத்துக்கணும். எத்தனையோ வீடியோல நெகட்டிவா போடுவாங்க, பல பரிகாரங்கள் போடுவாங்க, நிறைய பேர் பயமுறுத்துவாங்க. அதை எல்லாத்தையும் தூக்கி ஓரம் வச்சிடுங்க. நீங்க உங்களை முதல்ல நீங்க நம்புங்க. உங்களோட நம்பிக்கை இந்த குரோதி வருடத்துல உங்களை வாழ்க்கையில ஒரு வெற்றியாளனாக, ஒரு சாதனையாளனாக உங்களை மாத்திவிடும். அந்த நம்பிக்கை இல்லாம இருந்தா இந்த வீடியோவை பாக்குறத நீங்க இப்பவே நிறுத்திடலாம். உங்களோட நேரமாவது மிச்சமாகும். ஏன்னா நம்பிக்கையோட நான் செயல்படுவேன், இந்த வருஷத்துல நான் தைரியமா இருப்பேன் அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. உங்களோட ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்ப கடன் குறையும், நோய் குறையும், பகை குறையும், வழக்குல இருந்து விடுதலை கிடைக்கும், வழக்கு சாதகமா முடிவுக்கு வரும். இது எல்லாமே குரு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கிடைக்கக்கூடியது. அதே நேரத்துல ஆறாம் இடத்துல கேது இருக்கிறதுனால தேவையில்லாத பிரச்சனைய சட்டவிரோதமான செயல்ல, குறுக்கு வழியில சேராத நபர்களோட சேர்றது, இந்த மாதிரி ஏதாவது செஞ்சீங்க கௌரவத்துக்காக, வீண் வம்புக்காக, இல்லது உங்களோட ஈகோவுக்காக ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா நீதிமன்றத்தால் தண்டிக்கப்படுவீங்க. நீங்க சிறைக்கு செல்ல நேரிடும். ஆறாம் இடத்தில் கேது இருக்கும் பொழுது சிறைக்கு செல்வதற்கு வாய்ப்பு உண்டு. எப்பன்னா சட்ட விரோதமாக, குறுக்கு வழியில், சட்டத்திற்கு புறம்பாக, இயற்கைக்கு மாறாக செயல்பட்டா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு நீங்க ஆளாக நேரிடும். நீங்க அந்த மாதிரி செல்லக்கூடாதுங்கிறதுனாலதான் இதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் ஏழாம் பார்வையா. அப்ப இவ்வளவு நாள் வீண் பழிக்கு ஆளானவங்க, அடுத்தவங்க செஞ்ச தப்ப நம்ம சுமந்தோம், அல்லது யாருக்கோ ஜாமீன் போட்டேன், சும்மா போய் பக்கத்துல நின்னதுக்கு நான் கோர்ட்டுக்கு அலைஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சவங்க, அப்படி நடந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அதிலிருந்து விடுதலை கிடைக்கும். உங்களோட பிரச்சனைகளும் அடுத்தவர்களால் நீங்கள் சுமக்கும் பழியும் நீங்கிவிடும் ஆண்டாக இந்த குரோதி வருடம் மேசராசிக்கு இருக்கும். இது ரொம்ப அருமையான அமைப்பு.
இதை சரியா பயன்படுத்திங்க. யாராவது ஒருத்தர் ஏற்கனவே ஒரு பிரச்சனை, ஒரு சிக்கல்ல நீங்க வந்து பிரச்சனையில அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதை பேச்சுவார்த்தையில தீர்த்துக்கலாம்னு சொல்லி வந்தா அப்பாடா பிரச்சனை முடிஞ்சதுன்னு சொல்லி நீங்களும் உடனே ரெடியாகி போய் பேசி ஒரு பிரச்சனையிலிருந்து வெளியில வரத்துக்கு பாருங்க. இல்ல நீ வந்து அன்னைக்கு என் பேச்ச கேட்கல, இன்னைக்கு நான் உன் பேச்ச கேட்கணுமா, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, இவ்வளவு நாள் கோர்ட்டுக்கே போனவன் நானு, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி இந்த வீண் வம்பு பேசுறது, தர்க்கம் பண்றதெல்லாம் விட்டுட்டு நீங்க விட்டு கொடுத்து போங்க. நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு நிம்மதி தரும் வருடமாக, உங்கள் மீது சுமத்தப்பட்ட களங்கமும் உங்கள் மீது சுமத்தப்பட்ட வீண் பழியும் நீங்கி நீங்கள் எப்பொழுதும் போல் நல்ல பெயரும் புகழும் அடையும் ஆண்டாக இருக்கும். இந்த குரோதி வருடத்துல மேச ராசிக்காரங்க குலதெய்வம் கோவிலுக்கு போறது, நேர்த்தி கடன் செலுத்துறது, குலதெய்வம் கோவிலோட திருப்பணியை முன்னாடி நின்று செய்யறது, அல்லது கும்பாபிஷேகத்தை எடுத்து நடத்துறது, அல்லது அதுல ஏதாவது ஒரு நபரா நம்ம இருக்கிறது, அந்த மாதிரியான தெய்வ காரியங்களில், கோவில் திருப்பணிகளில், ஆன்மீக காரியங்களில் ஈடுபடக்கூடிய ஆண்டாக இந்த குரோதி வருடம் இருக்கும். அது உங்களுக்கு ஆத்ம திருப்தியையும் உங்களுக்கு பல அதிர்ஷ்டத்தையும் பல முன்னேற்றத்தையும் தரும் அமைப்பையும் இந்த வருடம் உங்களுக்கு தரும். ஏற்கனவே கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை இருந்து, கருத்து வேறுபாடு இருந்து, ஒண்ணு கோர்ட்ல வழக்கு நடக்குது, அல்லது யாராவது ஒருத்தர் பிரிஞ்சு வாழ்றீங்க அப்படிங்கிறவங்க எல்லாருமே மீண்டும் இணைந்து வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பு வரும். இந்த குரோதி வருடத்தில் பிரிந்த தம்பதியினர் இணைந்து வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பை உங்களோட எதிர்காலத்தை கருதியும் உங்களோட குழந்தைகளின் நலனை கருதியும் விட்டு கொடுத்து போலாம்ங்கிற முடிவை நீங்கள் எடுத்தால் கண்டிப்பாக இல்வாழ்க்கையில் ஏற்பட்ட சிக்கலோ பிரச்சனையோ நீதிமன்ற வழக்கோ நல்ல சுமூகமான தீர்வு கிடைக்கும். நீங்கள் மீண்டும் இணைந்து வாழலாம் அல்லது நீங்கள் நினைத்தபடி வாழலாம். அதற்கு இந்த குரோதி வருடம் வாய்ப்பை உங்களுக்கு தரும். அதை சரியா பயன்படுத்திக்கிறது உங்க கையில தான் இருக்கு. குரோதி வருஷம் தொழில்ல என்ன மாதிரியான மாற்றத்தை தரும்? ஏன்னா ரொம்ப முக்கியம் அதுதான். தொழில், வியாபாரம், வேலை, சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில இருக்கவங்க எல்லாருமே எதிர்பார்க்கறது அதுதான். அது எப்படி இருக்குன்னா, பத்தாம் இடமான மகர ராசியை குரு பகவான் பார்க்கிறார். எங்கிருந்து? தனஸ்தானத்திலிருந்து. அப்போ தனஸ்தானத்திலிருந்து குரு பகவான் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் நிச்சயமாக தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி வரும். நீங்க தொழில்ல என்ன வியாபாரம், என்ன தொழில், எதை உற்பத்தி செய்தாலும் சரி, அதில் நல்ல விதமான மாற்றம் கிடைக்கும். காரணம், தொழில்காரகன் சனி, தொழில் ஸ்தானம் மகரம், அந்த இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். இன்னொன்னு, லாபஸ்தானத்துல தொழில் ஸ்தானாதிபதி ஆட்சியா இருக்கார். அதாவது உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியான சனி பகவான் லாபஸ்தானத்திற்கும் அதிபதி, அவர் அங்கே ஆட்சி பலம் பெற்று இருக்கிறார். அப்ப கண்டிப்பாக தொழில் ஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் ஆட்சி பெற்று இருப்பதாலும் தொழில் ஸ்தானத்தை குரு பார்ப்பதாலும் உறுதியாக தொழில், வியாபாரம், வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும் ஆண்டா குரோதி வருஷம் இருக்கும்.
போன வருஷமெல்லாம் ஒண்ணும் இல்லை, இப்பவும் அதுக்கு அறிகுறி தெரியலன்னு நீங்க புலம்புறவரா இருந்தா கவலையே விட்டுடுங்க. தொழில்ல மாற்றம் உறுதியாக வரும். நீங்க நம்பிக்கையோடு நீங்க வந்து உங்க தொழிலை தொடர்ந்து செய்யுங்க. கண்டிப்பாக அதில் எந்த விதத்துல வரும், எப்படி வரும், ஆர்டர் வந்து இந்தியாவில இருந்து வருமா, வெளிநாட்டுல இருந்து வருமா, யார் கொண்டு வந்து தருவா, அதெல்லாம் விட்டுடுங்க. நீங்க உங்க தொழிலை கண்ணும் கருத்துமாக தொடர்ந்து செய்யுங்க. உங்களுக்கு மாற்றம் உறுதியாக வரும். இயந்திரங்களை வச்சு தொழில் செய்றீங்க, வண்டி வாகனத்தை வச்சு தொழில் செய்றீங்க, ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்து தொழில் செய்றீங்க, அதிகப்படியான உற்பத்தியை செய்யக்கூடிய நிறுவனம், ஏர் கண்டிஷனிங் துறையில இருக்கீங்க, இந்த மாதிரி என்ன துறையில் இருந்தாலும் சரி, அந்த பொருளை உற்பத்தி செய்யறவங்க, விற்பனை செய்யறவங்க எல்லாருக்குமே நல்ல மாற்றம் கிடைக்கும். அது முன்னேற்றமாக இருக்கும். மாற்றம் எப்படி வேணாலும் வரலாம், ஆனா உங்களுக்கு முன்னேற்றம் தரும் மாற்றங்கள் இந்த ஆண்டில் உறுதியாக இருக்கு. விவசாயம் எப்படி இருக்கும் அப்படின்னா, விவசாயத்துல வறட்சி இருக்கும். ஆனா போன சோபகிருது வருடத்தை கம்பேர் பண்ணும் பொழுது இந்த வருடம் மழை பொழிவு அதிகமா இருக்கும். விவசாய நிலங்களின் அளவு கொஞ்சம் அதிகரிக்கும். இன்னொன்னு, இந்த வருட பஞ்சாங்கத்தின்படி ராஜாவாக செவ்வாய் வந்திருப்பதாலும் சேனாதிபதியாக சுக்கிரன் வந்திருப்பதாலும் அந்த சுக்கிரன் வீட்டில் குரு இருப்பதாலும் விவசாயம் நிச்சயமாக செழிக்கும் ஆண்டாக குரோதி வருடம் இருக்கும். விளையாட்டுத்துறை, நிறைய விளையாட்டு போட்டி நம்ம நாட்டுல நடக்கும். அந்த விளையாட்டு போட்டிகள்ல நிறைய நபர்கள் நீங்க கலந்துக்குவீங்க, கலந்து கொண்டு பரிசுகளை வாங்குவீங்க, நிறைய சவாலை வந்து நீங்க முறியடிப்பீங்க, நிறைய சாதனைகளை படைக்கும் ஆண்டாக மேசராசிக்கு இது இருக்கும். அதே நேரத்துல நிறைய மேச ராசிக்காரர்கள் விளையாட்டு போட்டிகளில் சில சர்ச்சைகளில் சிக்க வேண்டிய சூழ்நிலையும் வரும். அப்ப எச்சரிக்கையாக இருக்கணும். எந்த ஒரு சர்ச்சையிலும் சிக்காம நீங்க போட்டியில கலந்துக்குங்க. இந்த ஆண்டு இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, நீங்க போட்டியில் கலந்து கொண்டு உங்கள் திறமையை நீங்கள் நேரடியாக காண்பித்தால் போதும், நீங்க ஜெயிச்சிடலாம். அப்ப குறுக்கு வழியோ அல்லது எந்த விதமான குறுக்கு வழியை நீங்க பின்பற்றாமல் இருந்தால் சர்ச்சையில் சிக்க வேண்டாம். சர்ச்சையில் சிக்கினால் வாழ்நாள் தடை, சில ஆண்டுகள் தடைன்னு நீங்க சிக்க வேண்டியது வந்துரும். அதனால எச்சரிக்கையாக இருங்க. அரசியல்வாதிகளுக்கு, மேச ராசியை சார்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த குரோதி வருஷம் அப்படின்னா, அரசியல்ல பெரிய பிரச்சனைகளை சந்திச்சப்பெல்லாம் ரொம்ப போல்டா இருந்த நபர்கள் எல்லாம் இப்ப சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் மன அழுத்தத்துக்கு ஆளாக நேரிடும். அப்ப சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் கடந்து போறதுக்கு நீங்க யோகா, தியானம் போன்ற விஷயங்கள்ல உங்க மனதை செலுத்த வேண்டும். காரணம் என்னன்னா, எந்த சிக்கல் வந்தாலும் அதை எதிர்த்து நின்று நம்ம போராடணுங்கிற குணத்தை நீங்க வளர்த்துக்கணும். ஏற்கனவே அப்படிதான் இருந்தீங்க. இப்ப இருக்கக்கூடிய சில கிரக அமைப்புகள்னால நீங்க கொஞ்சம் மனம் துவண்டு போற மாதிரியான அமைப்பு ஏற்படும். அதனால மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இதை தெரிஞ்சுக்கிட்டு கடந்து போங்க. நிச்சயமாக அரசியலில் பெரிய பின்னடைவு எதுவுமே இருக்காது. கலைத்துறையை சார்ந்த மேச ராசிக்கு குரோதி வருடம் பிரம்மாண்டமான ஆண்டு.
பணமழை பொழியும் ஆண்டாக இருக்கும். உங்க காட்டுல பணமழை தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அருமையான ஆண்டாக இருக்கும். காரணம், உங்கள் தனஸ்தானம் தான் சுக்கிரனின் வீடு. அப்ப தனஸ்தானத்தில் தனகாரகன் குரு பகவான் ஓராண்டு இருப்பதால் கலைத்துறையினருக்கு பல்வேறு வாய்ப்புகள் வரும். நீங்க எதிர்பார்த்த பல வாய்ப்புகள், உங்கள் திறமை பெரிய அளவில் வெளிப்படக்கூடிய பல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு கலைத்துறையினருக்கு அமோகமான ஆண்டாக இருக்கும். மொத்தத்துல மேச ராசிக்கு இந்த குரோதி வருடம் நிச்சயமாக சிறப்பான வருஷமா இருக்கும். லட்சாதிபதி கோடீஸ்வரன் ஆயிடுவார்கள். கோடீஸ்வரனா இருக்கிறவங்க மல்டி மில்லியனர் ஆயிடுவீங்க. அப்படி ஒரு அருமையான கிரக அமைப்பு சிறப்பாக இருக்கு. ஒவ்வொரு மாதத்தையும் ஒவ்வொரு வாரத்தையும் ஒவ்வொரு நாளையும் திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய ஒவ்வொரு மேச ராசிக்காரர்களும் சுணங்காமல், கவலைப்படாமல், மன அழுத்தத்திற்கு ஆட்படாமல், மத்தவன் பேசுறத காது கொடுத்து கேட்டுக்கிட்டு நேரத்தை வீணடிக்காமல் இருக்கக்கூடிய அனைத்து மேச ராசிக்காரங்களும் இந்த வருடத்தில் சாதனையாளர்கள், சரித்திரம் படைப்பீர்கள். சாதிக்க பிறந்தவர்கள் நம்ம தான் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா குரோதி வருடம் உங்களுக்கான வருஷம். இந்த குரோதி வருடத்தில் நினைத்தது அத்தனையும் அப்படியே நடைபெற, நூறு சதவிகிதம் பலன்களை நீங்கள் அறுவடை செய்ய, தொட்டது துலங்க, நீங்க எதிலெல்லாம் கை வைக்கிறீர்களோ அது அனைத்தும் பொன்னாக மாற உங்களுக்கு பரிகாரம்னு சொன்னா முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். அதே நேரத்தில் வராகி அம்மன் பைரவரை வழிபாடு செய்யணும். காரணம், இந்த வருட பஞ்சாங்கத்தில் ராஜாவாக செவ்வாய் வந்திருப்பதால் செவ்வாயின் அம்சமான வராகி அம்மன் பைரவர் வழிபாடு இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். எந்த நாளாக வேணாலும் இருக்கலாம். அது தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி, வளர்பிறை அஷ்டமி, செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் ஓரை, எதுவுமே பார்க்க வேண்டியதில்லை. உங்களுக்கு எப்ப எல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் முருகப்பெருமான், வராகி அம்மன், பைரவரை வழிபாடு செய்யணும். கூடுதலாக என்னால முடியும் அப்படிங்கிற ஒரு சிலருக்காக சொல்றேன். உங்களால முடியுதுன்னா வராகி அம்மன் சிலையோ பைரவர் சிலையோ உங்கள் ஊர்ல, உங்க ஊருக்கு பக்கத்துல அது கல்லாலான சிலையா இருக்கலாம், ஐம்பொன் சிலையா இருக்கலாம். அதை செய்யணும்னு யாராவது கேட்டா அவங்களுக்கு உங்களால் முடிந்த பொருளுதவி அல்லது அந்த சிலையவே இலவசமாக செஞ்சு நீங்க கொடுங்க. அது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை தரும், அதிர்ஷ்டத்தை தரும், அற்புதத்தை உறுதியாக நிகழ்த்தும். காரணம், குரோதி வருடம் என்பது செவ்வாயிற்கான வருடம். செவ்வாய் உங்கள் ராசி அதிபதி. உங்களுக்கு செய்யாமல் யாருக்கு செய்வார்? குரோதி வருடம் உங்களுக்கு வெற்றி தராமல் யாருக்கு தரும்? அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஆண்டு. இதை சரியாக பயன்படுத்தினா, போன வருஷம் இப்படி ஆயிடுச்சு, அப்ப இப்படி ஆயிடுச்சு, நான் இதுல விட்டுட்டேன், இந்த தொழில ஏமாந்துட்டேன், என்ன ஒருத்தன் ஏமாத்திட்டான், வழக்குல சிக்கிட்டேன், எந்த கவலையும் இல்லாமல் நீங்கள் அனைத்திலும் இருந்து ஈஸியா வெளியில வந்துடலாம்.
அதாவது சூரியனை கண்ட பனி போலம்பாங்க. காலையில நம்ம எழுந்திருக்கும் போது பனி காலத்துல பனித்துளி இருக்கும். இந்த சூரியன் வந்த உடனே அந்த பனித்துளி எல்லாம் காணாம போயிடும். அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனையுமே இந்த குரோதி வருடத்தில் நீங்கிவிடும். அற்புதமான வருடமாக இருக்கும். நான் சொன்ன இந்த பரிகார முறைகளை இந்த ஆண்டு முழுவதும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறும். பல வீடியோக்கள் இருக்கிற நெகட்டிவ் தகவல்களை விட்டுட்டு இந்த வீடியோவை நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கிங்க, முடிஞ்சா டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிங்க. இதுதான் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வீடியோ. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இல்ல இந்த வீடியோவை எப்படி டவுன்லோட் பண்றதுன்னு தெரியலனா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. நீங்க எப்பெல்லாம் போன் ஓபன் பண்றீங்களோ அப்பெல்லாம் நம்ம போடக்கூடிய வீடியோவோட நோட்டிபிகேஷன் காமிக்கும். நீங்க நம்ம சேனலை மறுபடியும் பாத்திரலாம். ஏதாவது சந்தேகம்னா திரும்ப இந்த வீடியோவை ஈஸியா நீங்க பாத்திரலாம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது மேசராசியில இருந்து அவங்களுக்கு இதை அனுப்புங்க. அவங்களும் வாழ்க்கையில வந்து பல கஷ்டங்களை பார்த்தவங்க இந்த மேசராசிக்காரங்க. அதுல இருந்து வெளியில வரத்துக்கு ஒரு அருமையான வருஷம் இது. அதனால பயன்படுத்துறதுனால இதை அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல நம்ம சந்திக்கலாம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.